புலி உருமுது, புலி உருமுது, இடி இடிக்குது, இடி இடிக்குது, கொடி பறக்குது, கொடி பறக்குது, வேட்டக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது, கொலை நடுங்குது, துடி துடிக்குது, துடி துடிக்குது, நல கொலகுது, நல கொலகுது, வேட்டக்காரன் வரத பார்த்து.
திண்டுக்கல் மாவட்ட மறுமலர்ச்சி திமுகவின் சார்பில் விவசாயிகள், மீனவர்கள் துயரம் பற்றிய மாபெரும் விழிப்புணர்வு பொதுக்கூட்டம். தலைமை கழக துணை பொதுச் செயலாளர் டாக்டர் எஸ் ரொகையா. வரவேற்புரை கழக உயர்நிலைக்குழு உறுப்பினரும் திண்டுக்கல் மாவட்ட செயலாளருமான திரு என் செல்வராகவன். இந்திய பாராளுமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை முப்பது ஆண்டுகளாக தமிழகத்தின் நலனுக்காக குரல் எழுப்பிய மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் எழுச்சி மிகு சிறப்புரையாற்ற உள்ளார்.
இந்த நாடி நரம்பிலே ஓடுகிற குருதியின் ஓட்டம் இருக்கின்ற வரையிலே வைகோ முடங்க மாட்டான். அப்பொழுது கூட தாயகம் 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 என்று கட்சியின் அலுவலகம் அல்ல, நான் பிறந்த பொன்னாடாகிய இந்த தாயகத்தினுடைய உரிமைக்காக வாழ்வுக்காகத்தான் என் நாடி நரம்பில் ஓடுகிற ரத்தம் துடித்துக் கொண்டே இருக்கும்.
நாள் ஆகஸ்ட் பனிரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. இடம் நாகல் நகர், திண்டுக்கல். நிகழ்ச்சியில் வைகோவின் வானம்பாடி ஒரத்தநாடு கோபுவின் இன்னிசை கச்சேரி நடைபெறும். தலைவர் வைகோ அவர்களின் எழுச்சிமிகு சிறப்புரையை கேட்க அனைவரும் அலைகடலென திரண்டு வாரீர். அன்புடன் அழைப்போர் மறுமலர்ச்சி திமுக, திண்டுக்கல் மாவட்டம்.